மாண்டிங்னோ என்பவர். இந்த அறிஞர் கூறுகிறார் பாருங்கள், நம் ஒவ்வொருவரிலும் நம்மை அழிக்க வல்ல தீய விதைகள் உள்ளன. ஆம், நம் ஒவ்வொருவரிடத்திலும் அது ஒருவேளை ஒரு பழக்கமாக இருக்கலாம் அல்லது ஒரு செயல்முறையாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்திலே ஒரு தீமை நம் உள்ளத்திலே வாழ்விலே இருக்கத்தான் செய்கின்றது. அவற்றை நாம் இனம் கண்டு, இந்த பழக்கம் எனக்கு தேவையில்லை, இத்தகைய செயல்பாடு எனக்கு தேவையில்லை என்று வயலிலே களை எடுப்பதைப் போல நாம் அவற்றை அகற்றிவிட்டோம் என்றால் மகிழ்ச்சி மிஞ்சும், வெற்றி மிஞ்சும். ஆனால் அத்தகைய தீய பழக்கங்களை நாம் களையாமல் அப்படியே விட்டுவிட்டால் நம் வாழ்வில் எஞ்சி நிற்பது மகிழ்ச்சி இல்லாத வேதனை தருகின்ற ஒரு தோல்வி வாழ்வு மட்டுமே. எனவே இந்த அறிஞர் கூறுவதை மனதிலே வைத்து வாழ்வோமா? நம் ஒவ்வொருவரிலும் நம்மை அழிக்க வல்ல தீய விதைகள் உள்ளன. அவற்றை நாம் வளரவிட்டால் மகிழ்ச்சியின்மையே நம் வாழ்வில் மிஞ்சும். கவனத்தோடு வாழ்வோமா? தீயவற்றை அகற்றி வாழ்வோமா?